வணக்கமுங்க. அடிக்கிற வெயிலுக்கு வேலையெல்லாம் சட்டு புட்டுன்னு முடிச்சு போட்டுங்க நேராக தோட்டத்துக்கு வந்துட்டோமுங்க. தோட்டத்துக்கு வந்தால் எனக்கு இதே வேலை தானுங்க. எதுக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, அரப்பு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு வந்தோமுங்க. அத்தை எங்கள் மூணு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்தாப்பிள்ளைங்க. எதுக்கு அரப்பு தேய்ச்சி குளிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்தில் வந்து நம்ம உடம்பு குளிர்ச்சியாக இருக்குமுங்க. அதனால அடிக்கடி நாங்கள் தோட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி அரப்பு தேய்ச்சி குளிப்போங்க. அப்படியே நான் நழுவிடலான்னு பார்த்தேனுங்க. அத்தை என்னையும் பிடிச்சி அமுத்தி தேய்ச்சி விட்டாப்பிள்ளைங்க. தலைக்கு தேய்க்கையில் வந்து அரப்பு நல்லா குளு குளுன்னு இருக்குதுங்க. இந்த சுத்தமான அரப்பு பார்த்தீங்கன்னா நிலாக்குட்டி சேனலுங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து அனுப்பியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா பொருள் ஹோம்மேடாக பண்ணுறாங்க. உங்களுக்கும் வேணும்னா அவங்களோட ஐடியை நான் மென்ஷன் பண்ணுறேங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாம் ஒரு குளியல் போட்டு முடிச்சாச்சுங்க. தேங்காய் கிடந்துச்சு விட்டுட்டு போனோம்னா அடிக்கிற வெயிலுக்கு தேங்காய் காஞ்சு பருப்பாகி எண்ணெய் ஆயிருமுங்க. அதனால எல்லாத்தையும் கையோட எடுத்துட்டு போயாச்சுங்க. நன்றிங்க.